தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை ஒட்டி ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியை பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்தார் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி புதிய பேருந்து நிலையம் முன்பு தொடக்கி வைத்தார். பெண்கள் குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாத விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி தாராபுரத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவினை முன்னிட்டு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி பேசியதாவது: அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகத்தின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் ஊரக வளர்ச்சித்துறை, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, பள்ளி கல்வித்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் அரசின் பிற துறைகளுடன் ஒருங்கிணைத்து தேசிய ஊட்டச்சத்து மாத விழா செயல்படுத்தப்படுகிறது. இதில் பொதுமக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு தொடர்பான விழிப்புணர்வு மற்றும் திட்டம் குறித்த விழிப்புணர்வு வட்டார அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அங்கன்வாடி மையங்களிலும் செப்டம்பர் 1 முதல் 30ஆம் தேதி வரை நடந்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகளின் கீழ் மாவட்டத்தில் 1472 அங்கன்வாடி மையங்களில் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், பிறந்த முதல் 6 வயது வரையுள்ள குழந்தைகள் மற்றும் வளரிளம் பெண்களின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதற்கான ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்படுகின்றது என்றார். முன்னதாக தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி அமராவதி ரவுண்டானா பொள்ளாச்சி சாலை, பூக்கடை கார்னர், பெரிய கடை வீதி வழியாக பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு நிறைவடைந்தது. இதில் அங்கன்வாடி பணியாளர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகளின் வட்டார திட்ட அலுவலர் கிரிஜா மற்றும் தனியார் கல்லூரி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா பிள்ளைங்களும் இருக்காங்களா?
இல்லண்ணா, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
அதான்.
ஏற்ப ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சரியான அளவு சரியான நேரத்துல நம்ம சாப்பிடும்போது எந்த ஒரு நோயும் இல்லாம ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இச்சிறப்புமிக்க இந்த ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு பேரணியை துவங்கி வைக்குமாறு
.